SriSankaraTv நேயர்களுக்கு வணக்கம். இன்று Margazhi 22ஆம் நாள். அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான என்று தொடங்கும் திருப்பாவையின் 22வது பாசுரத்தை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். முந்தைய பாசுரத்தில் பகைவர்கள் ஆணவம் அழிந்த பின்னர் பரமனின் திருவடியை அடைகிறார்கள். நாங்களும் பரமனின் கருணையால் அவனை போற்றி பாடி அவன் திருவடிகளை வணங்குகிறோம். பரமனே எழுந்தருள வேண்டும் என்று பாடினார் ஆண்டாள். இன்றைய பாடலில் கண்ணனின் பார்வையால் தங்களது சாபங்களும் பாவங்களும் தொலைய வேண்டும் என்று பாடுகிறார். 22ஆம் பாசுரத்தின் விளக்கத்தை பார்ப்போம். எங்களை விட உயர்ந்த வீரர்கள் இருக்கிறார்களா என்று தங்களை பற்றி பெருமை அடித்து கொண்டவர்களும் இந்த பரந்த பூமியை ஆட்சி செய்தவர்களுமான அரசர்கள் மிகுந்த பணிவுடன் நீ பள்ளி கொண்டுள்ள கட்டிலை சுற்றிலும் சத்சங்கத்துக்கு வந்த பக்தர்கள் போல காத்து நிற்கிறார்கள். அவர்களைப் போல் நாங்களும் வந்து அணுகியுள்ளோம். எங்கள் மீது கிண்கிணி என ஒலிக்கும் சிறுமணியின் வாய் போலவும் தாமரை பூ மெதுவாக மலர்வது போலவும் உன் சிவந்த தாமரை கண்களை சிறுகச் சிறுக திறந்து விழிக்க மாட்டாயா? சந்திரனும் சூரியனும் ஒரு சேர உதித்தது போல அந்த அழகிய உன் இரு விழிகளை கொண்டு எங்களை பார்ப்பாயானால் எங்கள் மீதுள்ள எல்லா பாவங்களும் சாபங்களும் தீர்ந்து விடுமே என்று பாடுகிறார். இருமாப்பும் பெருமையும் கொண்ட வீரர்களும் மிகப்பெரிய அரசர்களும் கண்ணனின் கட்டிலை சுற்றிலும் வந்து பக்தர்கள் போல நிற்கிறார்கள் என்று ஆண்டாள் பாடும்போது மகாபாரதத்தில் துரியோதனனும் அர்ஜுனனும் கண்ணனை சந்தித்து போருக்கு ஆதரவு கேட்ட நிகழ்வு நம் நினைவுக்கு வருகிறது. பாண்டவர்களும் கௌரவர்களும் போருக்காக ஆதரவு திரட்டும் முயற்சியை செய்து கொண்டிருந்தார்கள். இருதரப்பும் பல அரசர்களுக்கு தூது அனுப்பினார்கள். அப்போது கிருஷ்ணர் தனது இருப்பிடமான துவாரகைக்கு திரும்பினார். கிருஷ்ணரை சந்தித்து ஆதரவு கேட்க துரியோதனன் துவாரகைக்கு சென்றான். அதே எண்ணத்தில் அர்ஜுனனும் துவாரகைக்கு சென்றான். துவாரகையில் கிருஷ்ணர் படுத்திருக்கும் அறைக்குள் நுழைந்தான் துரியோதனன். கிருஷ்ணர் உறங்கிக் கொண்டிருந்தார். கிருஷ்ணரின் தலைப்பக்கமாக இருந்த ஒரு வசதியான ஆசனத்தில் அமர்ந்து கொண்டான். துரியோதனனை பின்தொடர்ந்து அர்ஜுனனும் கிருஷ்ணனின் அறைக்குள் நுழைந்தான். அர்ஜுனன் கிருஷ்ணரின் கால் பகுதியில் கை கட்டி நின்றான். கிருஷ்ணர் கண் விழிக்கும் வரையில் நின்று கொண்டே இருந்தான். உறக்கத்தில் இருந்த கிருஷ்ணர் கண் விழித்தார். முதலில் அவர் பார்த்தது தனது கால் பகுதியில் நின்ற அர்ஜுனனை. பிறகு பக்கத்தில் அமர்ந்திருந்த துரியோதனனையும் பார்த்தார். இருவரையும் நலம் விசாரித்தார். இருவருக்கும் நல்வரவு கூறினார். பிறகு இருவரும் வந்த காரணத்தை கேட்டார். முதலில் துரியோதனன் மகிழ்ச்சி நிறைந்த முகத்துடன் பேசினான்.
கிருஷ்ணா, நடைபெறவிருக்கும் போரில் உனது உதவியை எனக்கு அளிப்பதே சரியானது. அர்ஜுனனும் நானும் உனக்கு சமமான நண்பர்களாகவே இருக்கிறோம். எங்கள் இருவருக்கும் நீ ஒரே உறவு முறையை கொண்டவன். ஓ மதுசூதனா, இன்று உன்னிடம் முதலில் வந்தது நானே. நல்ல மனம் கொண்டவர்கள் தங்களிடம் முதலில் வருபவரின் காரணத்தையே எடுத்துக் கொள்கின்றனர். இதுவே முன்னோரின் நடைமுறையாகும். ஓ கிருஷ்ணா, நீயே உலகத்தில் உள்ள நல்ல மனம் கொண்டவர்கள் அனைவரையும் விட மிக உயரத்தில் இருந்து எப்போதும் மதிக்கப்பட்டு வருகிறாய். நல்ல மனம் கொண்ட மனிதர்கள் உருவாக்கிய நடத்தை விதிகளையே பின்பற்றுமாறு உன்னை கேட்டுக்கொள்கிறேன் என்றான் துரியோதனன். துரியோதனா, நீயே முதலில் வந்தாய், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அர்ஜுனனே என்னால் முதலில் பார்க்கப்பட்டவன். முதலில் வருகை தந்த உன்னையும் முதலில் என்னால் பார்க்கப்பட்ட அர்ஜுனனையும் நான் கருத்தில் கொள்வதால் சந்தேகமில்லாமல் எனது உதவியை உங்கள் இருவருக்கும் அளிப்பேன். ஆனால் வயதில் இளையோருக்கே முதல் வாய்ப்பு அளிக்கப்பட வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. எனவே அர்ஜுனனே முதல் வாய்ப்பை பெறத்தகுந்தவன். அடர்ந்த போர்க்களத்தில் போரிடும் வல்லமை பெற்றவர்களும் பலத்தில் எனக்கு போட்டியானவர்களும் நாராயணர்கள் என்று அறியப்படுபவர்களுமாகிய கோபாலர்கள் நிரம்பிய பெரும்படை ஒன்று இருக்கிறது. போரில் வெல்லப்பட முடியாத அப்படை வீரர்கள் உங்களில் ஒருவருடன் அனுப்பப்படுவார்கள். போர்க்களத்தில் போரிடுவதில்லை என்ற தீர்மானத்துடன் ஆயுதங்களை கீழே வைத்துவிட்டு தனியாளாக இருக்கும் நான் மற்றொருவனிடம் செல்வேன். அர்ஜுனா, இந்த இரண்டில் எதை நீ விரும்புகிறாயோ அதை முதலில் நீயே தேர்ந்தெடுக்கலாம். விதிப்படி முதல் வாய்ப்பை பெற நீயே தகுந்தவன் என்றார் கிருஷ்ணர். அர்ஜுனன் சற்றும் தயங்கவில்லை. ஆயுதம் ஏந்தாவிட்டாலும் கிருஷ்ணரே தனக்கு துணையாக வந்தால் போதும் என்று கூறிவிட்டான். இப்படி அர்ஜுனன் கூறியதும் துரியோதனன் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தான். எண்ணிலடங்காத கிருஷ்ணரின் படைபலம் தனக்கு கிடைக்கப் போகிறது என்பதை நினைத்து மகிழ்ந்தான். அதுவும் தவிர கிருஷ்ணர் ஆயுதம் ஏந்தாமல் தான் பாண்டவர்கள் பக்கம் நிற்கப் போகிறார் என்ற நிலையும் அவனுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. துரியோதனன் சென்ற பிறகு அர்ஜுனனிடம் பேசினார் கிருஷ்ணர். அர்ஜுனா, போரிடவே மாட்டேன் என்று சொன்ன என்னை நீ தேர்ந்தெடுத்ததற்கான காரணம் என்ன என்று கேட்டார். அதற்கு அர்ஜுனன், கௌரவர்கள் அனைவரையும் நீ கொல்வாய் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அதே போல அவர்கள் அனைவரையும் தனி ஒரு ஆளாக நின்று கொள்வதற்கு நானும் தகுந்தவனே. நீ எனக்கு தேரோட்டியாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். எனது அந்த நீண்ட நாள் விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றான் அர்ஜுனன். அர்ஜுனா, நான் உனது தேரோட்டியாக செயல்படுவேன். உனது விருப்பம் நிறைவேறட்டும் என்றார் கிருஷ்ணர். மகிழ்ச்சியோடு கிருஷ்ணரை தன்னுடன் அழைத்துச் சென்றான் அர்ஜுனன்.
இன்றைய பாசுரத்தில் ஆண்டாள் பாடியது போல கண்ணனின் அருள் பார்வை அர்ஜுனனுக்கு கிடைத்தது. அர்ஜுனனைப் போல நாமெல்லாம் பாக்கியசாலிகள் அல்ல. ஏனென்றால் பகவான் அர்ஜுனனை தொடக்கத்திலிருந்தே பக்கத்திலிருந்து தொடர்ந்து வழிநடத்துகிறார். எப்படி தெரியுமா? தாமரை மலர்வது போல சிறுமணியின் வாய் போல அர்ஜுனனுடன் பயணித்த ஒவ்வொரு நாளும் சிறுக சிறுக பகவானின் கருணையை பெற்றுக்கொள்ளும் பக்குவத்தை அது அர்ஜுனனுக்கு கொடுத்தது. அவரின் அருள் பார்வையே ஒரே நாளில் கிடைத்தால் யாராலும் தாங்க முடியாது. அதை தாங்கும் பக்குவம் வேண்டும். அந்த பக்குவத்தை அர்ஜுனனுக்கு பகவான் ஒவ்வொரு நிலையிலும் கொடுக்கிறார். யுதிஷ்டிரர் போன்ற தர்மவான்கள் இருந்தாலும், பீமன் போன்ற பலசாலிகள் இருந்தாலும் அர்ஜுனனுக்கே கீதோபதேசம் செய்கிறார். காரணம், சிஷ்ய மனப்பான்மை அர்ஜுனனுக்கு மட்டுமே இருந்தது. சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், பகவான் கண்ணனுக்கு பிடித்தமானவனாக நாம் மாறிவிட்டால் போதும், அவன் நமக்கு முன் செல்வான், நம்மை வழிநடத்துவான். ஆத்மாவை தட்டி எழுப்பி பக்தியை விதைக்கும் Margazhi யை போற்றுவோம். பெருமாளையும் ஆண்டாளையும் போற்றுவோம். அனைத்து நலன்களையும் பெறுவோம். நாளை Margazhi 23ஆம் நாள் மாரி மலைமுழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் என்று தொடங்கும் திருப்பாவையின் 23வது பாசுரத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். நன்றி.